இப்போது நடைபெறுகின்ற இந்த ஆண்கள் போட்டிக்கான முதல் பரிசு ரூபாய் 1 விளையாட்டு குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரண்டாவது காலிறுதி விளையாட வேண்டிய வேல்ஸ் யூனிவர்சிட்டி சென்னை அணியினரும் அவர்களை எதிர்த்து விளையாடக்கூடிய துரைசிங்கம் தூத்துக்குடி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இது தூத்துக்குடி இரண்டு அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளம் வர வேண்டும். ICF அணியினருக்கு ICF அணியினர் 2, SRM university அணியினர் 2, இரண்டு அணியினரும் சமநிலை. ICF அணியினர் 2, SRM university அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். 3-6. SRM அணியினருக்கு
இந்த போட்டிக்கு
வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். 9-3.
KNV modern rice mill உரிமையாளருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். TK Raveena அரிசி ஆலை அதிபர் TK Kottasamy அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். IAM அரிசி ஆலை அதிபர் ஐ ஆரோக்கியசாமி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வியாபாரம் அண்ட் ஃபைனான்ஸ்
ஒரு போனஸ் பாயிண்ட் ICF அணியினருக்கு.
நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். AM Maharaja அவர்களுக்கு கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். AM Murugan அரிசி வியாபாரி அவர்களுக்கு கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாயாண்டி மாவட்ட அளவில் நடைபெற்ற
16-11 ICF அணியினர் 11 வெற்றி புள்ளிகளையும் SRM university அணியினர் 16 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
மாவட்ட அளவில் நடைபெற்ற முதலாம் நாள் ஆண்கள் அணியினுக்கான அனைத்து பரிசையும் வழங்குபவர் நமது மண்ணின் மைந்தர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் KRV Prabhakaran அவர்களுக்கு கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தங்குமிடம் அன்பளிப்பு வழங்கிய குருசாமி கோவில் திருமண மண்டபத்தின் நிர்வாக இயக்குனர் KRP Prabhakaran அவர்களுக்கு கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மற்றும் முதலாம் நாள் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கபடி போட்டிக்கு அனைத்து கோப்பைகளையும் வழங்கிய செவன் பிளஸ் கபடி குழு நண்பர்களுக்கும் மாவட்ட அளவிலான நடைபெற்ற பெண்கள் அணிக்கான
மருத்துவ உதவி அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய டைமேக்ஸ் மருத்துவமனையுடைய உரிமையாளர் அவர்களுக்கும் அதனுடைய பணியாளர் அவர்களுக்கும் கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Super tackle 2 points for university அணியினருக்கு. இடைவேளை. ஆட்டத்தின் இடைவேளையில் SRM university அணியினர் 22 வெற்றி புள்ளிகளையும் ICF Chennai அணியினர் 16 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கேலரி அமைப்பு உரிமையாளர் பிடிபி பவர் ஸ்டேஷன் உரிமையாளர் திசையன்விளையை சேர்ந்த பொன்ராஜ் அவர்களுக்கு கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுக்கு குடி தண்ணீர் அன்பளிப்பு செய்த சசி ஞானசேகரன் தென்காசி ப்ராப்பர்ட்டிஸ் மற்றும் MS Murugan tractors Keezhapavur அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அமைப்பு வந்த சக்தி டெக் வந்தன் அலங்காரம் பத்திரப்பட்டி இ பாஸ்கர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மைக் செட் அன்பளிப்பு செய்த கவர்கில் சவுண்ட் சர்வீஸ் மற்றும் அதன் நிர்வாக இயக்குனர் எஸ் சந்தானம் அவர்களுக்கு
விளையாட்டுக் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்களுக்கு காய்கறி அன்பளிப்பு செய்த
ஒரு போனஸ் புள்ளி ICF Chennai.
எங்களுடைய செயற்குழு உறுப்பினருமான எஸ் மனோகரன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ICF அணியினர் 20 வெற்றி புள்ளிகளையும் SRM university அணியினர் 23 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். ICF அணியினருக்கு தேர்ட் ரைட்.
பரிசு கோப்பை வழங்குவர் தென்காசி மாவட்டத்துடைய அமைச்சர் கபடி கழகத்துடைய செயலாளர் ஆசிரியர் பெருந்தகை நல்லாசிரியர் அருள் இளங்கோவன்.
ஒரு போனஸ் புள்ளி ICF அணியினருக்கு.
நடுவர்.
மேலும் கடைசி 5 நிமிடம் SRM அணியினர் 31 வெற்றி புள்ளிகளையும் ICF அணியினர் 29 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். 29. அண்ணா மைக் செட், ஒரு மைக் கொண்டாங்க.
செல்வன் அவர்களுக்கும் கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் தேர்ட் ரைட் SRM யூனிவர்சிட்டிக்கு தேர்ட் ரைட்.
Chennai அணியினர் 29 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர்.
Last 2 minutes.
ஆட்டம் நிறைவடைய கடைசி ஒரு நிமிடம். ICF அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. தூத்துக்குடி உடனடியாக வரவும். மேலும் ஒரு வெற்றி புள்ளி ICF Chennai. மேலும் ஒரு வெற்றி புள்ளி ICF அணியினருக்கு. போட்டி நிறைவு பெற்றது. 5 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இது தென்னிந்திய அளவிலான கபடி போட்டியில் முதல் அரையிறுதிக்காக SRM university அணியினர் தகுதி பெற்றுள்ளனர்.